Kaadhalae Nee
Hi guys, welcome back. இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த ரீல்ஸ் வந்து பண்ணாக்க ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை எப்படி க்ரியேட் பண்ணுவோம் குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க இதில் யூஸ் பண்ணிக்க அந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கும். ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டு இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வேவால் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன் வந்து பண்ணாக்க மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைலில் நான் வச்சிருக்கணும், ஸோ அந்த ஃபைலுக்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்ட் தான், ஜஸ்ட் ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்க அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நாம் க்ளோஸ் பண்ணப்போ வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டா, ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகலைனா மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ இப்போ நாம் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படியே வந்து பண்ண பேக் போய்க்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்கா ரிமூவ் பில் போட்டு உங்களுடைய பிக்கோடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா நம்மளுடைய பிக்கு கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்களோட பிக்கு குவாலிட்டி கம்மி இருந்துச்சுனாக்கா ரிமூவ் போட்டு உங்களுடைய பிக்கோடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஆப்பு யூஸ் பண்ண தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்படி தெரியலனாக்கா நான் வீடியோ லிங்க் என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இப்போ நாம் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாமல் பேஞ்சு மிச்சம் கன்வெர்ட் பண்ணும். ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ணால் பேக்வர்ட் ரூம்னு கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பண்ணால் நிறைய வெப்சைட் வரும். நான் சர்ச்சிங் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னாக்கா கீழே நீங்கள் மூவ் பண்ணியிருக்கா அடாப்ட்னு ஒரு வெப்சைட் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் மேலே சைன் இன் இருக்குது, அதுக்கு போயிட்டு உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே அப்லோட் you ஃபோட்டோன்னு இருக்கா, அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற பெனிஃபிட் என்னன்னாக்கா உங்களால் பேஜ் இமேஜ் HD down பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு நான் சஜன் பண்ணேன். இப்போ இந்த ப்ளஸ் சைனை கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் எந்த இமேஜை பேஜ் இமேஜை கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ண பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஓகே, இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி இங்கே வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம எடிட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து நான் வந்து பண்ணாக்க அந்த ஃபுல் இமேஜ் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி கொண்டாங்க. ஜஸ்ட் வந்து பண்ணாக்க கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங்கு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசேஷன் வேர்ப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே நீங்கள் மூவ் பண்ணால் சைடில் டேல்ஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடு செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்முடைய பிக் வந்து பண்ணாக்க அந்த ஒயிட் கலர் ஷேடோ மாதிரி இருப்பார் ப்ளூ கலரில். ஸோ அதுக்கு பின்னாடி இருக்குது, நம்ம அதுக்கு ஃப்ரண்ட்டில் நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்குன்னா நம்ம பிஎன்ஜி இமேஜ் யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட் லேயர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டூப்ளிகேட் பண்ணி பாருங்கள், மேலே இருக்கிற அந்த பிக் வந்து பண்ணி இந்த இடத்துல டாப் லேயர்னு ஒரு லேயர் இருக்கா, ஸோ அதுக்கு மேலே கொண்டு போய் விட்டுக்குங்க. ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இருக்க டேல்ஸ் எஃபெக்ட் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போனீங்கன்னாக்கா சைடில் கலர்ஸ் இருக்கா, அதுவும் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்டார் ஐக்கனை கிளிக் போயிட்டு இப்போ இதே பிக்கை நீங்கள் பேஞ்சு பேஞ்சு கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த பிக்கை இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணையில போதும், கரெக்டாக வந்து பண்ணக்கு இது ஆட் ஆயிடும். ஸோ முன்னுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுறதா? ஸோ அவ்வளோதாங்க. நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு லைட்டாக ஒயிட் அண்டு ஒரு ப்ளூ கலர் நான் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஷேடோ வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிட்டா, ஸோ அது கீழே வந்து பண்ணாக்க அந்த டாப் லேயர் பாருங்கள், அது நீங்கள் கீழே போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயினாக்க இதில் ஒரு எஃபெக்ட் வரும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கலர் ஒன்று இருக்கா, ஸோ அதையும் நெக்ஸ்ட்டு கலர் 2 பாருங்கள், இதுவும் வந்து பண்ண உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ண கலர் 2 கிளிக் போயிட்டு இந்த கலர் ஆப்ஷன் கிளிக் போயிட்டேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு எல்லோ கலர் குரூப் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் 1 மினிட். நான் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த பிக்கில் இருக்கிற கலர் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அந்த பென்சில் ஐக்கன் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த கலர் வந்து பண்ணாக்க நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ப்ளஸ்ஸையும் கொடுத்து இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு கலர் ஒன்று இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட்டு அந்த கலர் நம்ம செலக்ட் போயிட்டு நான் வந்து பண்ணாக்க அதே எல்லோ கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல லாஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது இங்கே வந்து பண்ணி கிளிக் போயிட்டேன். ஜஸ்ட்டு நான் மேலே இருக்கிறது வந்து பண்ணாக்க லைட்டாக ஸ்மூத்னஸ் வந்து பண்ணாக்க பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ கொஞ்சம் லைட்டாக எல்லோ ஷேடோவில் இருந்தால் மட்டும் போதும். இப்போ மேலே டிக்கின்னு கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலரில் கூட நான் வந்து பண்ண கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துக்கிட்டா ஸோ என் ப்ளூவே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நான் அதையும் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க கரெக்டாக அதே ப்ளூ கலர் நான் வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் போனீங்கன்னாக்கா மேலே வந்து பண்ணாக்க டெஸ்ட்டு இருக்கும். ஸோ இதில் நான் வந்து பண்ணாக்க நான் ஒரு எஃபெக்ட் நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அதே நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கீழே மேட் மாஸ்க் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக வேப்னு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செல்ல போயிட்டு சாண்ட் செட்டிங் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்து பண்ணாக்க எண்டு இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீ ஃபேம் இருப்பாருங்க. ஸோ அந்த இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃபேம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து பண்ணாக்க ஒரு கீ ஃபேமை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு இந்த எண்டு வந்து பண்ண லைட்டு கம்மி பண்ணால் டெஸ்ட் வந்து மாற்றினாக்க மாதிரி தான் கரெக்டாக வந்து பண்ணாக்க 0க்கு மேலே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரெண்டு ஃபங்கு சென்டரை நீங்கள் கொண்டு வந்துட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் ஃபெதர் இருக்கும், அது நீங்கள் கிளிக் போயிட்டு ஒரு 20க்கு மேலே 21 இல்லைனாக்க ஒரு 20க்கு 2 கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 22 வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் புல்லு பார்த்தோன்னா ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதோடைய டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ணாக்கா நீங்கள் எந்த மாதிரி பேக்ரவுண்டு கலர் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிட்டா, ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு இப்போ சைடில் கலர் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த கலருக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இல்லை எல்லோ கலர் கிட்ட கொடுத்து பார்க்குறேன் இருங்க. ஓகே, அதுவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பண்ண சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆச்சா. இப்போ அப்படியே வந்து பண்ணாக்க நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க எப்படி ஆட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ இது வேணாம் கைஸ், அதே ப்ளூ கலரே இருக்கட்டும். ஏன்னா பேக்ரவுண்டு கலருக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் நம்ம அடுத்த டெஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டு இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ்ட் ஸ்டைலுக்கு மாதிரி இருக்கா அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கனை மட்டும் நீங்கள் ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டை கிளிக் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைல் கொடுத்தா ஜஸ்ட் அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் இந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டால் மட்டும் போதும். ஓகே, ஸோ அவ்வளோதான் guys video. So next finally வந்து பண்ணாக்க ஒரு ஸ்மோக் எஃபெக்ட் நம்ம இதுக்கு ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அது பார்க்குறது கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
மேலே 3 பட்டனை கிளிக் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு லேயர் இருக்கா அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயரை வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயரிங் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் அதர் இருப்பாருங்க கீழே, அது கிளிக் பண்ணால் மேலே வந்து பண்ண காப்பி பேக்குன்னு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் படிச்சுட்டு பேக் போய்க்குங்க. இப்போ மட்டும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு கீழே வந்து பண்ண ப்ரொசீஜர் இருக்குது அது கிளிக் பண்ணிங்க. இதில் கரெக்டாக இந்த எஃபெக்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது ஷோ ஆயிரும். இப்போ அதை நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஆல்ஃபா இருக்கா, ஜஸ்ட் இது லைட்டை வந்து பண்ணி நீங்கள் கம்மி பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அப்படி இங்கே மேல் மூவ் பண்ணாக்க ஸ்கேல் அண்ட் சைஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்மோக் வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சைஸ் வேணா கூட வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். ஸோ இது வந்து பண்ண ஆப்ஷன் தான். இந்த ஸ்கேலும் சைஸும் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 1 பாயிண்ட் கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ அதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க மேலே ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கீழ் போயிட்டு இந்த லேயருக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அங்கே கீ ஃப்ரேம் கொடுத்துக்கோங்க. நான் மேலேருந்து வர மாதிரி நான் ஆட் பண்ண போகிறேன். அதனால ஒய்யை கிளிக் போயிட்டேன். ஜஸ்ட் வேல்யூ மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வந்து பண்ண வச்சுக்கோங்க. ஒரு 500லேருந்து ஒரு 600க்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ அதையும் போதும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான் கேஸ். இப்போ வந்து பாருங்க, ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த டெஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க இந்த இடத்துல என்னுடைய சேனல் நேம் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காம மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ண செட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.